பார்த்தா குதிரைகளோட அந்த சத்தம் கேட்கும். உடனே அவன் சரசர சரன்னு மரத்துல இருந்து இறங்கி வந்து அந்த
கதையை இந்த அளவுக்கு சுவாரஸ்யமா மக்கள்ட்ட கொண்டு போய் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்ப தோணுச்சு? சிங்கை சார்ந்த கதைகளை வாசிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதா? அப்படி கிடைச்சிருந்தா அது உங்கள எந்த அளவுக்கு பாதிச்சு? பெரிய அளவுல பாராட்டு வாங்கி குடுத்த கதை. அது எப்படி ம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஒரு காட்சிய கொண்டு வர முடியுது? நீங்க பொன்னியின் செல்வன் திரையில் சொல்லப்பட்ட விதத்தை எப்படி பார்க்குறீங்க? வணக்கம். முதல்ல உங்கள நான் பார்த்ததுங்கிறது நீங்க மேடையில வேள்பாரி கதையில வரக்கூடிய ஒரு காட்சியை ரொம்ப சுவாரஸ்யமா சொன்னது தான் நான் வந்து மேடையில முத முதல்ல நான் உங்கள பார்த்தேன். கதையை இந்த அளவுக்கு சுவாரஸ்யமா மக்கள்ட்ட கொண்டு போய் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்ப தோணுச்சு?
ஹாஸ்டல் டேஸ்ல நான் நைன்த் டென்த் படிக்கும்போது ஹாஸ்டல்ல வந்து டார்மெண்ட்ரி தான் இருக்கும், ரூம்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ காமனா எல்லாரும் இருப்பாங்க. ஸோ மத்தியானம் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் அப்ப அந்த ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து நான் நிறைய படிப்பேன். நிறைய வாசிக்கிற பழக்கம் எங்க அப்பா வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருந்தாரு. அதனால நிறைய ஸ்கூல் டேஸ் லைப்ரரிஸ்ல போய் புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து படிப்பேன் நான். ஸோ அந்த வாரம் முழுக்க என்ன படிச்சேனோ அந்த கதை, அதுல என்னோட சொந்த கதை எல்லாத்தையும் சேர்த்து சண்டே மத்தியானம் ஆனா ஒரு ரெண்டு மணி நேரம் நானே, எங்களுக்கு டிவி எல்லாம் அங்க ஹாஸ்டல்ல கிடையாது, அந்த ஸ்கூல் டேஸ்ல கிடையாது. ஸோ எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும். ஸோ நான் ஒரு கதை சொல்லுவேன், அதை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அது அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கணும். அது ஆரம்பிச்சிருக்கணுங்கிறத நான் எப்படி ரியலைஸ் பண்ணேன்னா, நான் கோவிட்ல வந்து ஒரு கதை சொல்லியாக மாறினதுக்கு அப்புறம் நான் அது ரியலைஸ் பண்ணேன், ஓ நம்ம வந்து அப்போவே நிறைய கதை சொல்லியிருக்கோம், ஸோ அதை வந்து தான் இப்ப நமக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நான் அதை கோவிட்ல சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணேன் அந்த இதை வந்து. ஸோ மேபி ஸ்கூல் டேஸ்ல ஸ்டார்ட் ஆனது.
உங்களுக்கு பெரிய அளவுல பாராட்டு வாங்கி குடுத்த கதை அல்லது நீங்க விவரித்த காட்சிங்கிறது எது?
பொன்னியின் செல்வன்ல வந்து பொன்னியின் செல்வனை அறிமுகப்படுத்துகிற ஒரு காட்சி. அதை வந்து ஒரு காலேஜ்ல வந்து போய் சொல்ல, ஒரு காலேஜ்ல பேசுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க சென்னையில. ஸோ அங்க போய் சொல்ல வேற ஏதோ நிகழ்ச்சி பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த காட்சியை வந்து உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு. அப்ப நான் அதை வந்து அந்த காட்சியை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது வந்து பயங்கர இம்ப்ரெசிவா இருந்தது. எப்படி நாங்க திடீர்னு கேட்டோம்னா உங்களுக்கு அந்த காட்சி ஞாபகம் இருந்ததுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அது பொன்னியின் செல்வனை லீவுக்கு லீவு படிச்சு படிச்சு மனப்பாடம் பண்ணதோட எஃபெக்ட்டுங்க, அது நீங்க கேட்டோன்னா வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த காட்சி வந்து எஃபெக்டிவாவும் கல்கி எழுதியிருப்பாங்க அதுல. ஸோ அதனால அது சொல்ல முடிஞ்சதுன்னு. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய, எனக்கே என்னை பத்தின ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்த காட்சி வந்து அது. நம்ம திடீர்னு அவ்வளவு தூரத்துல எடுத்து அதை சொல்லிட்டோமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம்.
ஒரு காட்சிய விவரிக்கும்போதும் நான் கவனிச்சேன். நீங்க எந்த குறிப்பும் வச்சுக்கல. முன்னாடி எதுவும் திரையில எ எழுதியிருந்ததாகவும் எனக்கு தெரியல. அது எப்படி ம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஒரு காட்சிய கொண்டு வர முடியுது?
இல்ல இல்ல ஒரு நிகழ்ச்சின்னு வரும்போது நம்ம அதுக்கான தயார் பண்ணுவோம் இல்லையா? சோ எனக்கு என்னன்னா அந்த பேப்பரோ வேற ஸ்கிரீனோ நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த ஆடியன்ஸோட அப்படிங்கிறதுக்குள்ள ஆடியன்ஸ் இன்னைக்கு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறதுக்கான மிகப்பெரிய ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கோம்.
ம்.
ஸோ அந்த டிஸ்ட்ராக்ஷன் அவங்களுக்கு கொடுக்கவே கூடாதுன்னா அவங்க நம்மளை பார்க்கணும்னா நம்ம பேப்பரையோ வேற எதையும் பார்க்க கூடாதுன்னு நான் நினைப்பேன். பார்த்தோம்னா அந்த கேப் ஆடியன்ஸுக்கு போதும், அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ அது ஆகாம இருக்கிற அளவுக்கு பண்ணணும்னா அதுக்கான தயார் வந்து அப்படி பண்ணிடுவேன். அந்த காட்சியை வந்து மனசுக்குள்ள வாங்கி அப்புறம் அதை நம்மளே பேசி பார்த்து அப்படி என்ன தயார் பண்ணிக்கிட்டு தான் நிகழ்ச்சிக்கு வருவேன். அதனால அது கொஞ்சம் அப்படி போகுதுன்னு.
இப்ப அண்மை காலத்துல நீங்க சொன்ன கதை அல்லது காட்சி விவரணை அப்படின்னா எத சொல்லுவீங்க நீங்க?
வேள்பாரி தான் ரீசெண்டா ரெண்டு மூணு இடத்துல ரொம்ப சொன்னது வந்து வேள்பாரி கதை தான்.
வேள்பாரிக்கும், பொன்னியின் செல்வனுக்கும் இந்த ரெண்டு கதைகளையும் நீங்க சொல்லுங்கிற போது, எதுக்கு அதிகம் வரவேற்பு இருக்கு?
வேள்பாரிக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி எனக்கு சொல்லும் போது, because அது எழுதும் போதே ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரி எழுதியிருப்பாரு ஒரு ஆசிரியர் சு வெங்கடேசன் வந்து வேள்பாரியவே ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரி எழுதியிருப்பாரு. கல்கி அவர்களுடைய கதை வந்து கொஞ்சம் நிறைய பேர் கேட்டு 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 பழகிட்டாங்க. நிறைய வாசிப்பு யூடியூப்ல கேட்டு பார்த்து சினிமாவா அதை பார்த்து எல்லாம் பழகிட்டாங்க. ஸோ வேள்பாரி இன்னும் அந்த அளவுக்கு வராததுனால அதை சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி, இன்னும் ஜாஸ்தி டச்ல இல்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால அது கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஒரு புதினமோ அல்லது ஒரு நாவலோ திரைப்படமாக மாறுறதுங்கிறது Tamil சூழல்ல ரொம்ப இயற்கையா நடந்துட்டு இருக்கு. உலகத்திலேயே அது இ இயற்கையா நடந்துட்டு இருக்கு. இப்ப பொன்னியின் செல்வன் அதே மாரி திரைப்படமா மாறியிருக்கு. ஒரு கதை சொல்லியா நீங்க பொன்னியின் செல்வன் திரையில் சொல்லப்பட்ட விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இத வந்து நான் ஒரு கதை சொல்லியாக பார்க்கிறேன். அதை தாண்டி அடிப்படையில நான் வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா ரசிகைங்க. பயங்கரமா சினிமா பார்ப்பேன். ஒரு சினிமாவை எத்தனை தரம் பார்க்க சொன்னீங்கனாலும் எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த சினிமாவை நான் பல தடவை திருப்பி திருப்பி அது மௌன ராகம்லாம் எத்தனை தடவை பார்த்திருப்பேங்கிறதுக்கு சான்ஸே இல்லாத அளவுக்கு பார்த்திருப்பேன். அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய ஆள் நானு. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் சொல்ற விமர்சனங்கள் கதை கட்டாயிருச்சு, இதுல இன்னும் அவ்வளோ ஆப்டா இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை. நான் வந்து அதுல இருக்க குறைகளை பார்க்கவே இல்லை. அது எடுக்கிறதுக்கான பின்னாடி எவ்வளவு முயற்சி இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மலைப்பாதான் இருந்தது. ஆல்மோஸ்ட் நமக்கு வேணுங்கிற நிறைய டச் பண்ற காட்சிகள் அதுல இருந்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். முக்கியமா இப்ப சொன்னேன்ல, அருள் பொன்னியின் செல்வனை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு காட்சியை நான் திடீர்னு ஒரு ஸ்கூல் காலேஜ் மேடையில சொல்ல வேண்டி வந்ததுன்னு. ஸோ அந்த காட்சி, அந்த மாதிரி என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான பல காட்சிகள் வந்து அதுல ரொம்ப அழகா வந்திருந்ததா தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு கதையை படிச்சு சொல்ற ஒரு கதை சொல்லிக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு அதை உள்வாங்கி வெளியில சொல்றது. அதே மாதிரி ஒரு படமாக அதை எடுப்பறதுக்கும் அவங்க இதை தாண்டின தௌசண்ட் டைம்ஸ் அதுக்கான எஃபர்ட் அவங்க போட்டிருந்துருக்கணும். ஸோ அதைத்தான் அங்க பாராட்டணும்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால இது இப்படி அப்படி குறைங்கிற சைடுக்கே நான் போறது பொதுவா நான் விரும்புறது இல்லைங்க. ஏன்னா அதுல அவ்வளோ எஃபர்ட் இருக்கு, அவ்வளோ பேரோட எஃபர்ட் இருக்கு, அத்தனை வருஷத்து உழைப்பு இருக்கு அதுல. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது அதை படத்துல பார்க்கும்போது.
இப்ப நீங்க புதினங்களை தவிர்த்து, இந்த வரலாற்று நாவல்களை தவிர்த்து, மற்ற எந்த இலக்கியங்கள் அல்லது சிறுகதைகள் உங்கள பெரிய அளவுல பாதிச்சிருக்கு? அத நீங்க மக்களுக்கு சொல்லணும்னு விரும்புறீங்க?
என்ன ரொம்ப சின்ன வயசுல என்ன பாதிச்ச கதை அப்படின்னா தி ஜங்கிள் புக், மௌக்லி வந்து எங்க அப்பா எனக்கு சொன்ன கதைனா அதுதான்.
ம்.
நீங்க எப்படி இந்த கதை சொல்றது உங்களுக்கு வந்ததுன்னு நீங்க கேட்டீங்கல்ல, அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு அது வந்திருக்கணும் ஆக்சுவலி. அவர் அவ்வளவு தத்ரூபமா கதை சொல்லுவாரு எங்க அப்பா. சோ அந்த மௌக்லி தான் என்னை முதலில் பாதித்த கதை. அதே மாதிரி நிறைய ரஷ்ய எழுத்தாளர்களுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டட் புக்ஸ் எங்க அப்பா நிறைய வச்சிருப்பாரு. அது அது அந்த கதைகள்ல இருந்து எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு. அந்த புக்குகளும் என்கிட்ட கொடுத்துருக்காரு எனக்கு படிச்சு சொல்றதுக்கு. என்கிட்ட அந்த புக்குகளும் இருக்கு. ஸோ அந்த பொதுவா என்ன வந்து இந்த ரஷ்யன் டைப் ஆஃப் ஸ்டோரிஸ் ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும்னு எனக்கு ஒரு தோணும், அதாவது குழந்தைகள் சைட்ல பார்க்கும்போது. பட் அது ஆனா அந்த நிஜமான அந்த வர்ணனைகளோட அந்த கதையை சொல்லும் போது அது பெரியவங்களே ஈர்க்கக்கூடிய ஒரு கதையா தான் இருக்கும். பொதுவா காடு, உல்ஃபு, ஹைனா இந்த மாதிரி கதைகள் நிறைய அந்த கதைகளை நம்ம பார்க்க முடியும். ஸோ அது வந்து ரொம்ப மனசை பாதிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைப்பேன். அதை தாண்டி Tamil இலக்கியங்கள்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு அறம் கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. சொல்றதுக்குமே நல்லா இருக்கும் அந்த கதைகள். அதுல ஆல்மோஸ்ட் நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன் நிறைய இடங்கள்ல. ஸோ அந்த கதைகள் எல்லாமும் ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். அதை தாண்டி இப்ப நிறைய எழுத்தாளர்கள், நிறைய நிறைய எழுத்தாளர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஆங்கிள் இருக்கு. இப்போ நிறைய ஸ்டோரிஸ் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப ரீசெண்டா சொல்லணும்னா சேது அருள்குமரன் ஒருத்தர் வந்து இந்த பரம்பு தமிழ்ச்சங்கத்துல ஒருத்தர் இருக்காரு. அவர் கோனூசின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஸோ அதுல இருக்க கதைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கோணங்கள்ல ரொம்ப நல்லா எழுதியிருப்பாங்க. அப்புறம் நந்தினின்னு ஒரு கண் டாக்டர், அவங்க ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட், அவங்க வந்து ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அதுல அவங்க போட்டிருக்க புக்ல எல்லாமே வந்து அவங்க கிட்ட வந்த பேஷன்ஸை பேஸ் பண்ண ஒரு சிறுகதைகளாவே இருக்கும் அது எல்லாமே. ஆனா அது ஒண்ணு ஒண்ணுக்கு பின்னாடியும் இவ்வளோ வலி இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அழகா அதை எழுதியிருப்பாங்க அந்த கதைகள். ஸோ இந்த மாதிரி கதைகள்லாம் இப்ப ரொம்ப மனசை தொடுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப நான் ஏற்கனவே பொன்னியின் செல்வன பத்தி கேட்டிருந்தேன். வேள்பாரியும் திரைப்படமாக போகுது. நீங்க ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கா அந்த திரைப்படத்து மேல உங்களுக்கு?
உம் <laughs> இல்ல, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த புத்தகமே ஒரு ஸ்கிரீன் பிளே மாதிரி தாங்க இருக்கும். நீங்க அந்த புத்தகத்தை படிச்சாலே உங்க காட்சி கண்ணு முன்னாடி வராம போவே போவாது. ஒரு ஒரு காலடிக்கும் ஒரு காட்சி எழுதியிருப்பாரு சுவே. இப்படி ஓடினான்ங்கிறத கூட ஓடினான்னு எழுதியிருக்க மாட்டாரு, அது எப்படி ஓடினாங்கிறத கூட எழுதியிருப்பாரு. சோ அது எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த புத்தகத்தை தாண்டி ஒரு படம் வரணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன். எதிர்பார்ப்புனா அதுல ரொம்ப முக்கியமான சில காட்சிகள்லாம் அப்படியே வரணுமே அப்படின்னு மனசு நினைக்குது. பட் ஓகே, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி அதுக்கான உழைப்பு ரொம்ப பெருசு. சோ அதை தாண்டி அது வந்தா சந்தோஷம்தான்.
கவிதை சூழல் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களை அண்மையில் கவர்ந்த கவிஞர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் கவிதை சூழல் இப்ப வந்து நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் இப்ப வந்து புது கவிதைன்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நம்ம என்னையே கவிஞன்னு சொல்ற அளவுக்கு இப்ப எல்லாரும் கவிஞன்னு எழுதுற அளவுக்கு தான் ஆயிடுச்சு. கவிஞர்கள் எல்லாரும் எழுதுறாங்க, அஹ் எல்லாருக்கும் வருதும் கூட. ஆனாலும் அந்த இன்னும் கொஞ்சம் அந்த நிஜமான கவிதை நடைகளோட இருக்க கவிதை வந்து இன்னும் கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமா இருக்கோ அப்படின்னு. அதுலயும் ஆனா சில இந்த நவீன கவிதைகள்னு வர்றதெல்லாம் வந்து புரிய மாட்டேங்குது உண்மையிலேயே. அது என்ன சொல்ல வராங்கன்னு நான் பல தடவை படிக்க வேண்டியிருக்கு. பல தடவை படிச்சு படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆஹ் வாசகனுக்கு வந்து அது எளிமையா இருக்குமோ போய் சேர்றது அப்படின்னு. ஆஹ் என்னை பாதித்த அப்படின்னா முத்துக்குமாரோட கவிதைகள் தான் எப்பவுமே என்ன ரொம்ப பாதிச்ச கவிதைகள். அதுலயும் அந்த மஞ்சள் குடையோடு வரும் டீச்சர் அந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப ஆமா இல்ல அப்படிங்கிற யோசிக்கிற மாதிரி இருக்கும். கடைசி பெஞ்சில உட்கார்ந்துருந்த பையன் தான் கடைசியில ரொம்ப பெரிய ஆளா நியூரோ சர்ஜன் ஆனா அமெரிக்காலன்னு போயிட்டு முடிக்கிறதோட முடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அந்த வாத்தியாராவே ஆயிட்ட ஒரு பையனை போய் கேட்பாரு, நீ இப்ப என்னடா பண்ற அப்படின்னு. எந்த பிள்ளைகிட்ட நீ என்னவாக ஆக போகிறாய் என்று கேட்பதே இல்லைன்னு அவர் முடிச்சிருப்பாரு. ஸோ அந்த கவிதை என்ன சமீபத்துல ரொம்ப பாதிச்ச ஒரு கவிதைன்னு நான் நினைக்கிறேன்.
சிங்கை சார்ந்த கதைகளை வாசிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதா? அப்படி கிடைச்சிருந்தா அது உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சு?
சிங்கை சார்ந்த கதைகள்ல நான் படிச்சிருக்கிறது வந்து மணிமாலா மதியழகன் அவர்களுடைய கதைகள் படிச்சிருக்கேன். மலையரசி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய அந்த கலர் பென்சில் அந்த கதைகள் படிச்சிருக்கேன். பொன் சுந்தர்ராச ஐயாவுடைய அந்த கதைகள், அவங்களோட கதைகள் படிச்சிருக்கேன். அன்பழகன் ஐயாவோட டுரியன் அந்த கதைகளும் படிச்சிருக்கேன். ஆஹ் இது என்னை எவ்வளவு பாதிக்குதுன்னு கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க?
ஆமா.
இல்ல, உண்மையிலே எனக்கு சிங்கப்பூர் சூழல் ரொம்ப புதுசு, எனக்கு தெரியவும் தெரியாது. நான் சிங்கப்பூர் வந்தே மூணு வருஷம் தான் ஆகுது. அதுவும் இந்த கதைக்களங்கள்லாம் வந்த ஒரு ரெண்டரை வருஷமாவே பயணிச்சுட்டு தான் இருக்கேன் அவங்களோட. பட் அந்த கதைக்கள போட்டிகள்னு வைத்து சிங்கப்பூர் சூழல்ல கவிதை எழுதும்போது உண்மையிலே எனக்கு ஆரம்பத்துல சிங்கப்பூர் சூழல்னா என்னன்னே எனக்கு தெரியல. நான் போய் கேட்டேன், சிங்கப்பூர் சூழல்னா என்னங்க, எப்படின்னா எழுதணும் அப்படின்னு கேட்டப்போ, நான் சாதாரண ஏதோ கதைகள் மாதிரி முதல்ல ஒரு ரெண்டு க ரெண்டு இது கதை எழுதிட்டேன். அதெல்லாம் செலக்டே ஆகல. அப்புறம் தான் எனக்கு அது புரிஞ்சுது, ஓ இதை நம்ம எழுதுறது வந்து சிங்கப்பூர் சூழல் இல்லை அப்படின்னு. அப்புறம் போய் என்ன ஏதுன்னு கேட்டப்போ அப்புறம் நிறைய விஷயம் சொன்னாங்க. எனக்கு அதுல என்ன ஒண்ணு புரிஞ்சுது அப்படின்னா, சிங்கப்பூரை வந்து ஒரு பெரிய சொர்க்கம்னு உலகத்துல எல்லாரும் பாக்குறாங்க. ஆமாம், பா பா நமக்கும் நாமளும் அப்படித்தான் நினைக்கிறோம் சிங்கப்பூர். ஆனா அந்த இத்தனோண்டு சிங்கப்பூருக்குள்ள இவ்வளோ வேகமா ஓடிட்டு இருக்க மனிதர்களுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு இறுக்கம் இருக்கு. அந்த அதை தாண்டின ஏதோ ஒரு நம்ம வெளியிலேருந்து பாக்குறத தாண்டி உள்ளுக்குள்ள அந்த அந்த இன்னைக்கு இந்த சொர்க்கத்துக்கு பின்னாடி அவர்கள் கொடுத்திருக்கிற விலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதைகள்ல இருந்து நான் நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் மணிமாலா அவர்களுடைய கதைகள், மலையரசி அவருடைய கதைகள்லாம் படிக்கும்போது இங்க இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வந்து எவ்வளவு சிரமத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வெளியில வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத படிச்ச போது ரொம்ப சில நேரம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. நம்ம நினைக்கிற அளவுக்கு இது சுழுவா இல்ல, இந்த அறுபது வருஷம் சிங்கப்பூர் வந்து ரொம்ப ஈஸியா போயிடல அப்படிங்கிறத அந்த கதைகள் படிக்கும்போது நிறைய விஷயம் நான் அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
குழந்தைகளுக்கான இலக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு Tamil சூழல்ல அடிக்கடி முன்வைக்கப்படுகிறது. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு வந்திருந்தது. அதுல என்ன சொன்னாங்கன்னா, சூப்பர் சிங்கர்ல வந்து ரீசெண்டா வந்து அம்மாக்களுக்கு பாட்டை டெடிகேட் பண்றது, பேரண்ட்ஸ்க்கு டெடிகேட் பண்ற மாதிரி ஒரு ரவுண்ட் இருந்ததாகவும், அதுல நிறைய குழந்தைங்க வந்து ஆங்கிலத்திலேயே கடிதம் எழுதிட்டு வந்திருந்தாங்க. ஒரு Tamil சேனல்ல Tamil பாட்டு பாடுற குழந்தைங்க, ஆனா கடிதம் எல்லாம் ஆங்கிலத்திலே எழுதிட்டு வந்திருந்தாங்கன்னு ஃபேஸ்புக்ல ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார். அது பாக்குறதுக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னு. ஆஹ் அப்ப எனக்கு வந்து உண்மையிலே அதுல பின்னாடி போய் ஒரு பின்னூட்டம் போடணும்னு தோணுச்சு. என்ன தோணுச்சுன்னா, ஆஹ் குழந்தைகளை வளர்க்கறதுக்கு சிங்கப்பூர்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப எழுத்தாளர் கழகத்துல வந்து மாணவர்களை கதை எழுதுறதுக்கு ஊக்குவிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன செய்யறீங்க, ஏதாவது செஞ்சிருந்தா அந்த பிள்ளைங்க வந்து அதற்கான சில விஷயங்கள்ல போய் செஞ்சிருப்பாங்க. அதுக்கான விஷயங்களை முன்னெடுத்தா பசங்க இன்னும் கொஞ்சம் அதை கத்துக்குவாங்களோ அப்படின்னு ஒரு விஷயத்த எனக்கு பின்னூட்டம் விடணும்னு தோணுச்சு. சரி, அப்புறம் நம்ம தேவையில்லாத சில விஷயங்கள் எதுக்கு போய் சரி அவங்கவுங்களுக்கு தெரியாதானுங்கிற மாதிரி நான் விட்டுட்டேன். நான் பின்னூட்டம் கொடுக்கல. ஆனா மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. பொதுவா இப்ப புக் ஃபேர் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் போய் வாங்குறாங்க, படிக்கிறாங்க. குழந்தைகளை பொறுத்த மட்டும் என்னன்னா, இப்ப பொன்னியின் செல்வனே காமிக்ஸா வந்தது, படம் போட்டு எல்லாம் வந்தது. பிள்ளைங்களுக்கு அது போய் சேரணுங்கிறதுக்காகவே கூட அது வந்திருந்திருக்கலாம். ஆனா உண்மையிலே குழந்தைகளுக்கான இலக்கியம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனால் அது நிறைய வந்துட்டாலும் நிறைய குழந்தைங்க படிக்கிறாங்களா? அதுக்கான நேரம் அவங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு ப்ரெஷரான உலகத்துக்கு நடுவுல இதற்கான நேரம் அவர்களுக்கு இருக்கா? அவர்களை உட்கார்ந்து சொல்லி கொடுப்பதற்கான நேரம் இன்னைக்கு பெற்றவர்களுக்கு இருக்கா? இது ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதனால குழந்தைக்கு இருக்கக்கூடிய இலக்கணம் இலக்கியம் இன்னும் கொஞ்சம் வரலாம். ஆனாலும் வந்தாலும் அதை படிப்பதற்கான நேரமோ பொறுமையோ குழந்தைகள்கிட்டயோ அது பெற்றோர்கள்ட்டயோ இருக்காங்கிறதான் முதல் கேள்வி. ஆனாலும் அதையும் தாண்டி சில குழந்தைங்க செஞ்சுட்டு தான், சில குழந்தைகள் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அது இன்னும் அவங்கெல்லாம் நிறைய படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நிறைய இலக்கியங்கள் அதிகமா வரலாம்.
குழந்தைகளுக்கு கதை சொல்றதுங்கிறது எளிதா? பெரியவங்களுக்கு கதை சொல்றது எளிதா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
குழந்தைகளுக்காக சொல்றது எளிது இல்லைங்க. குழந்தைகள் வந்து பயங்கர புத்திசாலி, பயங்கர ஷார்ப்பு. அவங்களுக்கு ஒரு காட்சியை நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அங்கேருந்து ஒரு பத்து கேள்வி திருப்பி வந்துரும். அந்த காட்சியை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அங்கேருந்து ஒரு பத்து கேள்வி. ஏன்னா பெரியவங்க ஓரளவுக்கு அதை டக்குன்னு இமேஜின் பண்றாங்க. குழந்தைங்களால அதை இமேஜின் பண்ண முடியல. குழந்தைங்கள ரொம்ப டீட்டெயிலா சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு ஒரு காட்சியும் சொல்லணும், அது அவங்களுக்கு போய் சரியான முறையில போய் சேரணுங்கிற இது பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு அதை சொல்றது கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு. பெரியவர்களுக்கு ஓரளவுக்கு என்னால காட்சிகளை கடத்திட முடியுது. குழந்தைகளுக்கு வந்து இன்னுமே இன்னும் நல்லா சொன்னா இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க பிள்ளைங்க அப்படின்னு எனக்கு தோணும்.
இப்ப உலக அளவுல அதிகபட்சமாக விற்க விற்கப்படக்கூடிய ஒரு கதை புத்தகமா ஹாரி பாட்டர் பார்க்கப்படுகிறது.
ஆமா,
ஆனா தமிழ்ல வந்து அந்த மாதிரியான புத்தகங்களுக்கு வாசகர்கள் அல்லது நுகர்வோர் குறைவா இருக்காங்க. நம்ம இப்ப இன்னமும் பொன்னியின் செல்வனை பத்தி பேசிட்டு இருக்கோம், வேள்பாரியை பத்தி பேசிட்டு இருக்கோம். வரலாற்று தொடர்பான கதைகளுக்கு வந்து இருக்கக்கூடிய ஆர்வம், இந்த மாதிரியான குழந்தைகளுக்கும் பெரியவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய கதைகளை Tamil சமூகத்துல கொண்டு வரல. அது போக அது அந்த மாதிரியான கதைகளை நுகரும் விருப்பம் தமிழர்கள்ட்ட இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இருக்குங்க. இப்ப அதே வந்து ஆங்கிலத்துல இருக்கும்போது இதே தமிழ்நாட்டுல இப்ப என் பசங்களே எடுத்துக்கிட்டா ஹாரி பாட்டர் புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு வெறித்தனமா படிச்ச என் பசங்களே நான் பாத்திருக்கேன். இன்னைக்கு அவன் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான். நான் இன்னைக்கு அவனை பாக்குறதுக்கு கிளம்பி ஊருக்கு போறேன். எனக்கு அவன்கிட்ட வந்த ஒரே ஆர்டர், அம்மா வீட்டுல இருக்க ஹாரி பாட்டர் புக்கை எடுத்துட்டு வந்துரு. சோ அதுதான் அவன் எனக்கு இன்னைக்கு எனக்கு கேட்டிருக்கிற ஒரே ரெக்வெஸ்ட். ஒரு வரும்போது எடுத்துட்டு வந்துருமா அந்த புக்கை, நான் வச்சுட்டு வந்துட்டேன். பல தடவை படிச்சிருப்பான் அதை. ஆக்சுவலி திருப்பி படிக்கணும்னு கேக்குறான். அவன் அவ்வளவு பெரிய பையன் ஆயிட்டதுக்கு அப்புறமும் அதை படிக்கணும்னு கேக்குறான். படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கு. ஆனா முதல்ல சொன்ன மாதிரி அந்த தமிழ்ல அதை உட்காந்து படிக்கிற அளவுக்கு பசங்களுக்கு தமிழோட ஃப்ளூயன்சி ரொம்ப கம்மியா இருக்கு. அதை அவங்களால அவ்வளவு ஃப்ளூயண்டா உட்காந்து அந்த வார்த்தைகளை அஹ் கிழமை புதன்கிழமைனாலே புதன்கிழமைனா அப்படின்னு ஓ வெனஸ்டேன்னு சொன்னாதான் அது புதன்கிழமைன்னு புரியுற லெவல்ல தான் இன்னைக்கு நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அதனால தமிழ்ல அதை உட்காந்து படிக்கிறதுக்கான அந்த ஃப்ளூயன்சி அவங்க கிட்ட இல்லாததுனால அதனால கொஞ்சம் கம்மியா ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறது. அந்த ஃப்ளூயன்சி அவங்களுக்கு நல்லா பில்டப் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி கதைகள் வந்தாலும் அவங்களால படிக்க முடியும். அதே இப்ப பொன்னியின் செல்வனையும் வேள்பாரியும் பெரியவர்கள் தான் பேசிட்டு இருக்கோம். பிள்ளைங்க கிட்ட அவ்வளவு தூரம் அது போய் சேர்ந்துதா, பிள்ளைங்க அதை எடுத்து படிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, சந்தேகம் தான். மேபி அதுவும் இங்கிலீஷ்ல இருந்தது ஓரளவுக்கு ஏதோ ஒரு ரவுண்ட் இப்படி கோ த்ரூவாவது பண்ணுவாங்களா இருக்கும். ஏன்னா தமிழோட அந்த வாசிப்போட பழக்கம் அவங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இப்ப ஹாரி பாட்டர் மாதிரி தமிழ்ல வந்தாலும் அவங்களால கண்டினியூஸாலாம் படிக்க முடியாது. அது இங்கிலீஷ்ல யாராவது மாத்தி கொடுத்தா படிக்க ரெடியா இருப்பாங்க.
உலகத்துல மார்வல் பிக்சர்ஸ்லாம் பார்க்கல அவங்க படக்கதைகளா வந்தது பின்னாடி திரைப்படங்களா வருது, அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ்ல அந்த மாதிரி படக்கதைகளா வந்த எதுவும் பெரிய அளவுல திரைப்படங்களாவோ அல்லது பெரிய அளவுல தொடர்களாவோ மாறல. இது வந்து வட இந்தியாவில கூட நீங்க சக்திமான் வந்து படக்கதைகளாகவும் இன்னைக்கு வந்து கார்ட்டூன் தொடராவும் மாறுது. ஆனா தமிழ்ல அந்த மாரி மாறல. அப்ப தமிழ்ல எங்க சிக்கல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மார்வல் மாதிரியான படங்கள், ஆஹ் ஏன்னா நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது டாம் அண்ட் ஜெரியே ஒரு பெரிய படமா இல்லாம வந்தது. நம்ம சின்ன பிள்ளையா நம்ம இருக்கும்போது பார்த்துருந்துருப்போம் நம்மளே நிறைய கார்ட்டூன்ஸ்.
ஓகே.
ஸோ அதெல்லாமே அடுத்தடுத்தடுத்து தமிழ்ல நிறைய டப் பண்ணி போடுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க நிறைய இதுல வந்து. ஆனா அந்த ப்ராப்பர் டப்பிங்ல அது வரல. அதனால ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன ஆயிட்டுன்னா டப் பண்ணி பாக்குறத விட இங்கிலீஷ்ல பாக்குறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்துருச்சு. ஸோ பொதுவான இந்த தமிழ்ல நமக்குரிய இந்த கலாச்சாரங்கள்ல பார்க்கும்போது இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் அம்மா அப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்க, பாட்டி தாத்தா என்ன சொல்லி கொடுத்தாங்கும் போது அதுல மார்வல் மாதிரி ஒரு கேரக்டரோ ஸ்பைடர்மேன் மாதிரி ஒரு கேரக்டரோ இல்ல அந்த மாதிரி ஒரு கேரக்டரே அவங்க அவங்க எல்லாம் இமேஜினே பண்ணதே இல்லை தமிழ்ல. ஸோ அது கொண்டு போய் பொருத்தும் போது ஒரு பொருந்தாத ஒரு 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 வட்டத்துக்குள்ள ஒரு சதுரத்தை போய் பொருத்துற மாதிரியான ஒரு திணிப்பாதான் அது தெரியுதே தவிர ஒரு சரியான பொருத்தமாக அது அமையலையோ அமையலன்னு ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க. சின்ன பசங்க அதை வந்து அவ்வளோ பொருத்தமா எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட். ஸோ பொருந்துறதே இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஆட் மேன் அவுட்டா தெரியுது. ஸோ அதை விட இதோட இந்த கல்ச்சர் இந்த மாதிரியான அம்பு பறக்கிறது குண்டு பறக்கிறது எல்லாம் ஆங்கில கலாச்சாரங்கள்ல அதிகமா இருக்கிறதுனால அதை ஸ்பைடர்மேன் செய்யும் போதோ அது மார்வல் அவர் ஹீரோ செய்யும் போதோ அது ஒரு பெரிய விஷயமா அயன்மேன் செய்யும் போது அது ஆடா தெரியல அவங்களுக்கு. பட் அதே இங்க இருந்து போய் ஒருத்தர் செய்யும் போது எப்பா ரொம்ப சர்க்கஸ் வேலை காட்டுறாருங்கிற மாதிரி அது சிம்பிளா சொல்லிட்டு போறாங்க. ஆனா தமிழ்லையும் இப்ப நிறைய சினிமாக்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் ஃபைட்டுகளே அந்த மாதிரி வித்தியாசமா காட்டினாலே ஒரு ஸ்டேஜுக்கு மேல அது எவ்வளோடா ஏமாத்துவீங்கிற மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிற லெவல்ல தான் இருக்கு. ஆனா இந்த கலாச்சாரங்களோட அது பொருந்தல அப்படிங்கிறது ஒரு அடிப்படை விஷயமாக மனசுல ஊறி போன ஒரு விஷயமாக இருக்கிறதுனால மேபி தமிழ்ல அது ஒரு பெரிய விஷயமா வரல அப்படின்னு.
அ தெலுங்குல வந்து நானி அது வந்து தமிழ்லயும் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வந்த படம் தான். அதுக்கப்புறம் பாகுபலியா இருக்கட்டும். இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்துல குழந்தைகளுக்கு சொல்ற கதைகளுடைய தன்மையை ஒத்தது. ஆனா தமிழ்ல அந்த மாரியான கதைகள் அரிதா வருது. நான் வரவே இல்ல அப்படின்ற குற்றச்சாட்ட முன்வைக்கல. அரிதா வருது. இப்ப நானியுடைய தொடக்கத்துல கூட நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு கதை சொல்வதா தான் அந்த படம் வந்து தொடங்கும். அப்ப Tamil சமூகத்திலயும் அந்த மாரியான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு படைப்பாளிகள் முயற்சிக்கலாம். ஆனா முயற்சிக்கலையோ! அதுல வந்து அ யார் பக்கம் முன்னெடுப்பு எடுக்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப காந்தாரா படமா இருக்கட்டும், இப்ப அதுதான் பேன் இண்டியாவா ஓடிட்டு இருக்கு.
ம்.
காந்தாரா படமா இருக்கட்டும், நீங்க சொன்ன பாகுபலியா இருக்கட்டும், இப்ப எல்லாம் பேன் இண்டியா மூவிஸ் வந்த போது எல்லாத்துலயுமே Tamil டப்பிங் வருது. இதற்கான வரவேற்பு எப்படி இருக்குங்கிறது இப்ப இங்க இருக்கிற Tamil இயக்குனர்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மேபி அவங்க இதை எடுக்க ஒரு இயக்குனர்களோ இல்ல ஒரு பெரிய லெவல் ப்ரொடியூசரோ இதுக்கு முன்னாடி வருவாங்க, இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இருக்காங்க அப்படின்னா மேபி இது அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ஆனா கூட ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காந்தாரால வந்து இந்த அந்த ஆதிவாசிகளுக்கிட்டேருந்து ஒரு ஒரு பெரிய கேரக்டர் எப்படிதான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறது ரிஷப் செட்டி இவ்வளவு நாள் எங்க இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் திடீர்னு ஒரு டைரக்டராகவும் வந்தாரு, நடிகராகவும் வந்தாரு, இவ்வளோ பெரிய விஷயத்த வசூல இன்னைக்கு சாதிச்சுட்டு போயிருக்கிறாரு ஆக்சுவலி. சோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவ்வளவு ஈஸியா செஞ்சிருக்க முடியாது. சோ இதையெல்லாம் பார்த்து பார்த்து மேபி இந்த பக்கத்துல இருந்து யாராவது ஒரு பெரிய ப்ரொடியூசர்ஸ் இதுக்கு ரெடியா இருந்தா தமிழ்ல இது செய்யறதுக்குன்னு நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. கூலிக்கே எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க, லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படத்துக்கெல்லாம் ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் லெவல்ல தான் போயிருந்திருக்கணும். ஆனா எல்லாமே ரொம்ப ஹெவி சப்ஜெக்ட், அந்த மாதிரி ஒரு ட்ரக் அந்த பேஸ் பண்ண கதைகளை கொண்டு போறதை விட இந்த மாதிரியும் கொஞ்சம் செய்யலாம்னு ப்ரொடியூசர்ஸ் யாராவது முன்னாடி வந்தா அடுத்து செய்வாங்களா இருக்கும். ஆனா
அ நிறைவா அ நீங்க எங்களுக்காக இப்போ உடனடியா ஒரு காட்சிய விவரிக்கணும்னா, எந்த காட்சிய விவரிப்பீங்க?
ஒரு ஸ்ரீலங்கால ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே ரெண்டு பேர் நிப்பாங்க. அந்த மரத்து மேல ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன் இப்படி எட்டி எட்டி எதையோ பாத்துக்கிட்டே இருப்பான். என்ன பாக்குறான்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு பார்த்தா குதிரைகளோட அந்த சத்தம் கேட்கும். உடனே அவன் சரசர சரன்னு மரத்துல இருந்து இறங்கி வந்து பின்னாடியில இருந்து ரெண்டு குதிரையை கொண்டாந்து முன்னாடி நிறுத்துவான். அந்த மரத்துக்கு கீழே ஆல்ரெடி ரெண்டு பேர் நின்னுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுவான். ரெண்டு பேர்ட்ட ஒருத்தர்ட்ட சொல்லுவான், ஒரு குதிரையில நான் ஏறிக்கிறேன், இன்னொரு குதிரையில நீங்க ஏறிக்கோங்க, நம்ம போலான்னு. உடனே பக்கத்துல இருக்கவன் கேட்பான், அப்ப நான் எப்படி போறது, நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு குதிரையில போயிட்டீங்கன்னா நான் எப்படி போறது அப்படின்னு கேட்பான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவரை மட்டும்தான் கூட்டிட்டு வர்றதுக்கு எனக்கு அனுமதி. அந்த கீழே நிக்கிற ரெண்டு பேர் யாருன்னா, ஒருத்தர் வந்தியத்தேவன், இன்னொருத்தர் ஆழ்வார்க்கடியான். அந்த கூட்டிட்டு போக போறவன் சொல்லுவான், ஆழ்வார்க்கடியானை மட்டும் பார்த்து, நீங்க இந்த குதிரையில ஏறிக்கோங்க, நான் இந்த குதிரையில ஏறிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரை கூட்டு வர்றதுக்கு தான் அனுமதி அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஏறிக்கிட்டாச்சு, இவரும் ஏறிக்கிட்டாச்சு, அவரும் ஏறிக்கிட்டாச்சு, கிளம்புறாங்க. வந்தியத்தேவனால இதை பொறுத்துக்கவே முடியாது. ஏன்னா என்ன நடக்குது? அப்ப ஆழ்வார்க்கடியான் சொன்னா, பொறுமையா இருப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். இல்ல இல்ல, இவன் போய் அங்க யாரை பார்க்க போறான், ஒருவேளை இளவரசரை தான் பார்க்க போறாங்களோ, இளவரசரை பார்க்க போறதா இருந்தா ஆழ்வார்க்கடியான் என்ன செய்தி சொல்றான்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே, இவன் போய் முன்னாடி போய் ஏதாவது சொல்லிட போறாங்க, ஏமாத்திடுவாங்கன்னு வந்தியத்தேவன் பத பதச்சு போயிருவாப்புல ஒரு மாதிரி அந்த இடத்துல. அப்ப அந்த குதிரைகள் கிளம்பும் போது இவன் எத்தி விட்டு கையை பிடிச்சு எத்தி விட்டு இந்த ஆழ்வார்க்கடியானுக்கு பக்கத்துல குதிரையில உட்கார்ந்தவன கீழே தள்ளிடுவான். தள்ளிட்டு அந்த குதிரையில பாஞ்சு வந்தியத்தேவன் சரக்குன்னு ஏறுன குதிரை அப்படியே பறக்கும் அந்த இடத்த விட்டு. அந்த ரெண்டு குதிரையும் ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் ரெண்டு குதிரையில பறப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி அங்கேருந்து வந்துகிட்டு இருந்த பல மூணு ஒரு மூணு நாலு குதிரை முன்னாடி போயிட்டு இருக்கும், இவங்க பின்னாடி போயிட்டு இருப்பாங்க. இந்த தள்ளி விடப்பட்டவன் பயங்கர கோபத்துல ஒரு வாள் எடுத்து இப்படி வீசுவான். சிக்குன்னு அந்த வாள் பறக்கும். வந்தியத்தேவன் அப்படியே குதிரை மேல இப்படி படுத்துக்குவாப்புல. படுத்தாலும் அந்த வாள் நேரா போய் அங்க ஒரு மரத்துல போய் அடிச்சும் போது நின்றும். அதுக்கப்புறம் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் அந்த குதிரையில போயிட்டே இருப்பாங்க. வந்தியத்தேவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. ஏன்னா ஒரு காட்டு பாதை மாதிரி இருக்கும். எங்க போறோம், யாருகிட்ட மாட்ட போறோம், என்ன நடக்க போகுது, த-, சரியா போறோமா தப்பா போறோமான்னு யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கும்போது முன்னாடி குதிரையில ஒரு மூணு, மூணு பேர் முன்னாடி போயிட்டு இருந்தாங்கல்ல, அந்த குதிரைகள் சட்டுன்னு நின்னு அதுல ஒருத்தன் இப்படி வேகமா திரும்பி வந்தியத்தேவன் கிட்ட வருவான். வந்தியத்தேவனுக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்தியத்தேவன் இடுப்புல இருக்கிற வாள் எடுத்து பறக்க விட்டுருவான். பறக்க விட்ட வேகத்துல வண்டிய வந்தியத்தேவனை குதிரை மேல இருந்து கீழே தள்ளி விட்டு வந்தியத்தேவன் மேல ஏறி உக்காந்த அம்மிக்கு பயங்கரமான சண்டை நடக்கும். அடி பயங்கர அடி தடி. வந்தியத்தேவனும் ட்ரை பண்ணுவான் அடிக்க, அவனும் அவனும் வந்தியத்தேவனை பயங்கரமா அடிப்பான். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு இது வரும். அது அந்த இதுக்கு துவந்த ஒரு யுத்தம் நடக்கும் அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும். கடைசியில வந்தியத்தேவனை கீழே தள்ளி அமுக்கி அவன் மேல ஏறி உட்கார்ந்து வந்தியத்தேவன் இடுப்புல இருக்க அந்த ஓலை இதுல இருந்து அந்த கச்சையில இருந்து ஓலையை எடுத்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாப்புல. கத்துவான் வந்தியத்தேவன் அப்படியே, யோ ஆழ்வார்க்கடியான் நம்பி பாத்துக்கிட்டு இருக்கியே, காப்பாத்த கூடாதா அப்படின்னு. எப்பா நான் என்னப்பா செய்ய முடியும், பேசாம இருப்பா, உன்னையே அவர் இந்த போட்டு போட்டு சாத்துறாரு, நான் என்னப்பா பண்ண முடியும்னு ஆழ்வார்க்கடியான். யோ நீ ஏமாத்திட்டேல அப்படின்னு அவன் திருப்பி கத்துவான் வந்தியத்தேவன். அப்ப நான் நம்பி சொல்லுவார், எப்பா நீ யாருகிட்ட ஓலையை சேர்க்கணும்னு வந்தியோ அவர்கிட்ட ஓலை சேர்ந்துருச்சு, பேசாம இரு அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த வீரன் யாருன்னே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பாப்பாங்க. பொன்னியின் செல்வர் வாழ்க அப்படிங்கிற ஒரு குரல் கேட்கும். ஓ, வந்தியத்தேவன் அப்படியே ஆச்சரியத்துல மூழ்கி போயிடுவான். சோ அந்த காட்சியில கல்கி கீழே என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னா, இந்த க இந்த புத்தகத்துக்கே பெயர் கொடுத்தவனை, பின்னாடி ராஜராஜன் என்று பட்டம் பெறுகிற பட்டம் பெற போகிற ஒருவரை, ஒரு மாபெரும் அரசனை, ஒரு சக்கரவர்த்தியை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அறிமுகப்படுத்தியதற்கு வாசகர்கள் என்னை மன்னிக்கணும். ஏன்னா கதையோட நாயகன் சொல்லப்படுகிற வந்தியத்தேவனே இப்பதான் அவரை பாக்குறான்னா நம்ம எப்படி இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க முடியும் அப்படின்னு எழுதியிருப்பாரு. அது எப்பன்னா அந்த பொன்னியின் செல்வனோட இரண்டாம் பாகத்துல முப்பதாவது அத்தியாயத்துலதான் ஒரு அருள்மொழிங்கிற ஒரு கேரக்டரே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துவார். சோ அந்த காட்சி வந்து அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். அது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வந்துருவோம். பொன்னியின் செல்வன் கதையே அவர் அவர் பேர்லதான் இருக்கும். ஆனா அவரை பாக்குறதுக்கே நம்ம ஒரு அத்தியாயம் முழுக்க காத்திருந்து அடுத்த அத்தியாயத்துல முப்பதாவது அடுத்த பாகத்துல முப்பதாவது அத்தியாயத்துலதான் நம்ம அவரை பார்க்க முடியும். அழகான ஒரு மன்னிப்பும் கோரி அவர் கல்கி அவர்கள் எழுதியிருப்பாங்க. சோ அந்த காட்சி வந்து எனக்கு என்னைக்குமே ஒரு மறக்காத ஒரு காட்சி.
உங்களுடைய கதை சொல்லும் பயணம், உங்களுடைய கதை எழுதும், கவிதை எழுதும் பயணம் சிறப்பாக தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்தீங்க. கதைகளை பத்தி, கவிதைகளை பத்தி நிறைய விஷயங்களை இன்னைக்கு உலகத்தோட அது எப்படி இருக்குங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி புரிஞ்சு பேசுற மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி கார்த்திக் அவர்களுக்கு.